தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, குர்ஆன் கூறும் பல வகை மனிதர்கள் என்ற தலைப்பிலே ஒரு சில மனிதர்களை நாம் கண்டு வருகிறோம். அதிலே இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற மனிதர்கள் முதலாவதாக நபியுனா தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள். பலஸ்தீனிலே ஆடு மேய்க்கிற இடையனாக அறிமுகமாகி ஜாலூத்தை கொலை செய்து தாலூத் மன்னனினுடைய மகளை திருமணம் முடித்து நாட்டினுடைய பல்வேறு பொறுப்புகளில் இருந்து மன்னனுக்கே, தாலூத் மன்னனுக்கே பொறாமை ஏற்பட்டு தாலூத் மன்னரிடத்திலிருந்து பிரிந்து போன தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தை தன் தவறை உணர்ந்து மீண்டும் மீட்டிக் கொள்வதற்கு முன்னால் பனு இஸ்ரவேலர்களில் ஒரு சிலர் சேர்ந்து தாலூத்தையும் தாலூத்தினுடைய 3 பிள்ளைகளையும் கொலை செய்ய, அதற்கு பிறகு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஆட்சி பொறுப்புக்கு வருகிறார்கள். தன்னுடைய உழைப்பால் தன்னுடைய கையிலே சம்பாதித்து வருமானத்தை ஈட்டக்கூடியவர்கள். அல்லாஹ்விடத்திலே அழுது அழுது கேட்கிற போது அன்சன்னல் ஹதீத ஃபீஹி பாசுன் சதீத் வ மனாஃபிஉல் லின்னாஸ் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இரும்பை தாவூதுக்காக நாம் இறக்கினோம் என்று அல்லாஹ் சொல்லுவான். அதிலே ஒரு உருக்கு ஆடை செய்வார்கள். ஒரு ஆடை 600 திருகத்திற்கு விற்பனை செய்வார்கள். 200 தனக்கு வைத்துக் கொள்வார்கள், 200 சொந்த பந்தங்களுக்கு தருவார்கள், 200 ஏழை எளியவர்களுக்கு தருவார்கள். நபியினா தாவூத் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குரல், அவர்கள் ஜபூரை ஓத ஆரம்பித்து விட்டால் பறந்து கொண்டிருக்கிற பறவைகள் மயங்கி விழுமா, பாறைகள், மலை பாறைகள் கூட ஆடும் என்று நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். இந்த நபியினா தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் 100 மணங்களை முடிக்கிறார்கள். 100 மணங்களை முடிக்கிறார்கள். அதிலே 19 குழந்தைகள், அதிலே சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்திற்கு மட்டும்தான் அரியணை வருகிறது. தாலூத்தினுடைய மகள் மீக்காள் இவர்களுடைய மனைவியாக நீண்ட காலம் இருந்தார்கள் என்பது வரலாறு. அது மட்டுமல்ல, தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் மக்களுக்கு நீதமான ஆட்சி செய்பவர்களாகவும் நீதி வழங்கக்கூடிய நீதிமானாகவும் இருந்தார்கள். நிசாவிலே 163வது வசனத்திலே அல்லாஹ் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்லுவான், ஆத்தீனாஹு தாவூத ஜபூரா, தாவூத் அலைஹிஸ்ஸலாத்திற்கு ஜபூர் என்ற வேதத்தை நாம் கொடுத்தோம் என்று அல்லாஹ் பேசுகிறான்.
இரண்டாவதாக துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம். இவர்களை நபி என்றும் சொல்லுகிறார்கள், வலி என்றும் சொல்லுகிறார்கள். ஏன் துல்கர்னைன் என்று இவர்களுக்கு பேர் வந்தது? அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மேகத்தை இவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருந்தான். உலகம் முழுக்க சுற்றி வந்தவர்களில் இவர்களும் ஒருவர். நூரை பிரகாசத்தை இவர்களுக்கு அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்தான். இரவும் பகலும் இவர்களுக்கு ஒன்றாகவே இருக்கும், பிரகாசமாகவே இருக்கும். ஒரு ஊரிலே இவர்கள் படையெடுத்து செல்வார்களே ஆனால் கோபம் கொண்ட சிங்கம் உள்ளே நுழைவதை போன்றிருக்கும். இவர்கள் படை செல்லுகிற போது சூரியனை நெருங்கி செல்வதை போன்றிருக்கும். கிழக்குக்கும் மேற்குக்கும் மத்தியிலே படைகள் ஆயிரக்கணக்கான பேர் ஒன்றாக சேர்ந்து நுழைவார்கள். அதனால் தான் இவருக்கு துல்கர்னைன், கிழக்கையும் மேற்கையும் அடைத்துக் கொண்டவர் என்ற பெயருக்கு சொந்தக்காரராக மாறிப் போகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலத்திலே வாழ்ந்தவர்கள். முதல் முதலில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை சந்தித்து முசாஃபஹா, இந்த முசாஃபஹா என்ற கலாச்சாரம் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் சந்தித்த போதுதான் நடந்தது முதல் முசாஃபஹா. மக்கள் எல்லாம் வந்து சொல்லுவார்கள், யாஜூஜ் மாஜூஜினுடைய அநீதி எங்களுக்கு தாங்க முடியவில்லை என்று சொல்ல, இரண்டு பேர்களுக்கும் இடையிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனிதர்களுக்கும் யாஜூஜ் மாஜூஜுக்கும் இடையிலே ஒரு பாலத்தை எழுப்புவார்கள். சூரத்துல் காஃபிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 73வது வசனத்திலே சொல்லுகிறான், யஸ்அலூனக அன் துல்கர்னைன், துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி உங்களிடத்திலே கேட்பார்கள், சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ஆரம்பித்து அவர்களை பேசி காட்டுகிறார். மூன்றாவதாக துல்கிஃபுல், அல்யசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் வஃபாத்தாகிற போது 5 விஷயங்களுக்கு யார் பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறாரோ அவர்தான் எனக்கு பின்னால் நபி என்றார்கள். அது என்ன 5 விஷயம்? பகல் முழுவதும் நோன்பு வைக்க வேண்டும். இரண்டாவது, இரவு முழுவதும் நின்று வணங்க வேண்டும். மூன்றாவது, லா யக்லிபு இல்லா லில்லா, அல்லாஹ்வுக்காகவே தவிர வேறு எந்த காரணத்திற்காகவும் கோபப்படக்கூடாது. நான்காவது, யாமலில் ஹக், சத்தியத்திற்காக அமல் செய்ய வேண்டும். ஐந்தாவதாக யாதிலு பில் கலா, மக்களுக்கு மத்தியில் நீதமான முறையில் தீர்ப்பு சொல்ல வேண்டும். அவர்தான் எனக்கு பிறகு நபி என்று சொல்ல பொறுப்பேற்றுக் கொண்டதால் இவர்களுக்கு பெயர் தல்கிஃபுல் என்று சொல்லப்படுகிறது. தல்கிஃபுலினுடைய உண்மையான பெயர் யூசா இப்னு நூன் என்று வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, அது மட்டும் இல்லாமல் அந்த மக்களிடத்திலே ஈமானை எடுத்துச் சொல்லுகிற போது, நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டுமானால் எங்களுக்கு நீண்ட வயது இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் நாங்கள் போர் செய்ய முடியும் என்று சொல்ல அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள். அல்லாஹ் சொல்லுவான், இந்த கௌமுகளுக்கு மட்டும்தான் நீங்கள் எவ்வளவு வயதை பிரியப்படுகிறீர்களோ அவ்வளவு இருந்து கொள்ளுங்கள். அதனால் இவர்கள் பொறுப்பிலேயே வயது கொடுக்கப்பட்டதால் இவர்களுக்கு பெயர் தல்கிஃபுல் என்று சொல்லப்படுகிறது.
இவர்களை பற்றியும் அல்லாஹ் குர்ஆனிலே அழகாக பேசுவான். இஸ்மாயில வ இத்ரீஸ வ தல்கிஃப்லி குல்லும் மின ஸாபிரீன் வ அத்கல்நாஹும் பிரஹ்மத்தினா என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அன்பியா 85வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். நான்காவதாக ராஃபி இப்னு ஹதீஜ். யார் அந்த ராஃபி? அன்பிற்குரியவர்களே, கம்ரா என்ற பெண்ணை மணமுடிக்கிறார்கள். வயதிலே கம்ரா மூத்தவர்கள், ஒத்துவரவில்லை, தலாக் கொடுக்கிறார்கள். இத்தாவுடைய காலம் முடிவதற்கு முன்னால் மனைவியிடத்திலே சொல்லுகிறார்கள், உன் இத்தா காலம் முடியப் போகிறது, நாடினால் உன்னை வெறும் மனைவியாக மட்டும் வைத்துக் கொள்கிறேன், நாடினால் நீ விடுதலை பெற்றுச் செல்லலாம். அந்த பெண்மணி இல்லை இல்லை, நான் விடுதலை பெற்று சென்று விடுகிறேன் என்று சொல்ல அவர்களுக்கு தோதுவாகவே அல்லாஹ் நிசா 128வது வசனத்தை இறக்குகிறான். இன் இம்ராஅத்துன் காஃபத் மின் பாலிஹா நுஷூஷா அவ் யாராலன் ஃபலா ஜுனாஹ அலைஹிமா என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்கள் இவ்வாறு ஒப்பந்தம் செய்து கொள்வதிலே எந்த விதமான குற்றமும் இல்லை என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசுகிறான். ஐந்தாவதாக ராஃபி இப்னு ஹரீமலா. இவர்கள் யார்? இஸ்லாமியர்களிடத்திலே தோதுவாக நடந்து பள்ளிக்கு வந்து தொழுகையெல்லாம் தொழுது குஃபார்களிடத்திலே போய் இஸ்லாமியர்களை பற்றி முஃமின்களை பற்றி கிண்டல் அடிக்கக்கூடியவர். இவர் வஃபாத்தாகிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாயகத்தின் காலத்திலேயே அழிந்து போனார், ஹலாக்கானார். பெருமானார் சொன்னார்கள், கது மாத்தல் யோம் அலீமும் மின் உலமா இல் முனாஃபிக்கீன், முனாஃபிக்கீனில் பயங்கரமான ஒரு முனாஃபிக் இறந்து விட்டான் என்று சொன்னார்கள். பெருமானாரை பார்த்தே, எங்களுக்கு நேரடியாக வஹி ஜிப்ராயில் இறங்கினார், நாங்கள் பார்க்க வேண்டும் அவர் ஓதுவதை, ரப்பு பேசுவதை நாங்கள் கேட்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பக்கரா 118வது வசனத்தை இறக்குகிறார். வகால அல்லதீன லா யஅலமூன லௌலா யுகல்லிமுல்லாஹ் என்ற வசனத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இறக்கி காட்டுகிறார். அன்புக்குரியவர்களே, குர்ஆன் தரும் பல வகை மனிதர்கள் படிப்போம், பாடம் பெறுவோம். வாஹுரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.